Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 9ஆம் வகுப்பு தமிழ் இயல் 5க்கான தேர்வு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்மளோட டெலிகிராம் சேனலில் TARGET 2024க்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாம். 9ஆம் வகுப்பு தமிழ் இயல் 5. முதல் கேள்வி, கரும்பலகை யுத்தம் யாருடன் தொடர்புடையது? அதாவது அறிவை விரிவிசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும். அதுக்கு கீழே இருந்து தான் இந்த கேள்வியானது எடுக்கப்பட்டிருக்கு. கரும்பலகை யுத்தம் யாருடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் மலாலா என்பதுதான் வந்து சரியான பதில். நெக்ஸ்ட் கொஸ்டின், காமராசரின் கவிதை நூல் எது? நெக்ஸ்ட் கொஸ்டின், காமராசரின் கவிதை நூல் எது? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் கருப்பு மலர்கள். இது வந்து என்ன அப்படின்னா 148ல் உங்களுக்கு படத்தை வந்து இணைத்து நூல்களோட பெயர்கள் எழுத சொல்லியிருப்பாங்க, அதிலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக முதலமைச்சராக யார் பொறுப்பேற்ற காலகட்டத்தில் அரிசி வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடாது என்ற கட்டுப்பாடு இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இதுக்குரிய ஆன்சர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அண்ணா அவர்கள் பொறுப்பேற்றிருந்த காலத்தில் தான் வந்து இந்த பிரச்சனைகள் வந்து இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ வந்து அதுக்கான நிறைய திட்டங்கள்லாம் வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? அந்த திட்டங்களை நீங்கள் யூனிட் 9ல் படிக்கும்போது தெளிவாக படிப்பீங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? ஃபோர்த் கொஸ்டின், சுடற்கொடியும் மாலனும் பாடினார்கள், இதில் இடைச்சொல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். அதாவது வந்து இடைச்சொலுக்கு வந்து நம்ம ஆப்ஷன்ஸ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்மளாக தான் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இதை பார்த்தோன்னே வந்து நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். எது எதுக்கு ஆப்ஷன்ஸ் வேணுமோ கண்டிப்பாக அதுக்கெல்லாம் நாங்கள் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாமா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா உம் அப்படின்றதான். ஓகேங்களா? ஏன்னா சுடற்கொடி மாலன் பாடினார்கள், இதுதான் வந்து வார்த்தை. அதில் சுடற்கொடியும் மாலனும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டுக்கும் ஒரு இணைப்பு சொல்லாக இருக்கிறது அந்த உம் உம் அப்படின்ற வார்த்தை. ஸோ வந்து இந்த உம் அப்படின்றத இடைச்சொல். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பூவாது காய்க்கும் மலர்கை அடிக்கோடிட்ட செய்யுளுக்குரிய இலக்கணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பூவாது காய்க்கும், செகண்ட் பார்த்தோம் அப்படின்னா மலர்கை. ஃபஸ்ட்டு பூவாது காய்க்கும் அப்படின்றதுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இதில் தான் புக் பேக் கொஸ்டினில் தான் இருக்கும். தெளிவாக படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். சரி, ஓகே, பாருங்கள். இதில் வந்து ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? இங்கே பெயரெச்சம்னு இருக்குது. இங்கே வந்து தூண் இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதுக்குரியது தூண் இருக்குது. தூவை பிரிச்சிங்கன்னா எப்படி பிரிப்பீங்க? தூணா ஃபஸ்ட்டு புள்ளி வச்சு இத்துன்னு எழுதிடுவீங்க. தூ அப்படின்னா ஊ அப்படின்னு முடியுது. ஊன் முடிஞ்ச பெயரெச்சம் வருமா? கண்டிப்பாக வராது. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் ரிஜெக்ட். ஓகேங்களா? ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? செகண்ட் எதிர்மறை பெயரெச்சம். பெயரெச்சமே வரல, அப்புறம் எப்படி எதிர்மறை பெயரெச்சம் வரும்? வராது. ஏங்க பெயரெச்சம் வராதுன்னு சொல்கிறேன்? ஏன்னா பெயரெச்சம் வந்து என்ன வரணும்? ஆண் வரணும். ஆனால் இங்கே பிரித்து பார்க்கும்போது ஊ வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து அப்போ அதுவும் வராது. Second option. Third வினையச்சம். வினையச்சம் வருமா? கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? வினையச்சமாக தான் இருந்தால் தான் ஊன்றது வரும். அப்போ ஆன்சர் அதுவா? கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா அடுத்ததுலையும் பாருங்கள் வினையச்சம்ன்ற வார்த்தை இருக்குது. எதிர்மறை வினையச்சம். அப்போ வினையச்சமா எதிர்மறை வினையச்சமான்னு கண்டுபிடிச்சா இதுக்கான ஆன்சர் வந்துடும் இல்லையா? ஸோ வந்து அப்போ நமக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷன் இல்லைன்னு மட்டும் நமக்கு தெரியுது. செகண்ட் இது அடுத்து இருக்க ரெண்டு ஆப்ஷனில் தெரில அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வார்த்தையை பாருங்கள். பூவாது. ஓகேங்களா? பூக்கிறது அப்படின்னா அது வினையச்சம் நார்மலாக சொல்கிறான். இதே பூவாது அப்படின்னா பூக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்குது. அப்போ எதிர்மறையாக தான் இருக்குது. அப்போ ஆன்சர் என்ன? எதிர்மறை வினையச்சம். ஓகேங்களா? பின்னாடி இருக்கக்கூடிய ஓமை தொகைன்றது இந்த இரண்டாவது வார்த்தைக்குரியது. மலர் கை அப்படின்னா மலர் போன்ற கை. ஓகேங்களா? எப்பயுமே இயற்கையோட தான் அந்த முதல் வார்த்தை இயற்கையாக இருக்கும். அதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம வேற வார்த்தை கூட வந்து கம்பேர் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? மலர் போன்ற கை பார்க்கவே உள்ள அழகாக மலர் மாதிரி ப்ளசண்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறது. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் பார்த்தோம் அப்படின்னா எதிர்மறை வினையச்சம், ஓமை தொகை. வினையெச்சம் அப்படின்றது பிரிக்கும்போது உங்களுக்கு ஈ அப்படின்றதும் வரலாம், ப்ளஸ் ஊ அப்படின்றதும் வரலாம். இதே பெயரெச்சமாக இருந்தால் அதை நீங்கள் பிரிக்கும்போது ஆ வரலாம், அது இல்லை அப்படின்னா உம், பேசும் படம் அந்த மாதிரி, பேசுகின்ற படம் அந்த மாதிரியும் வரலாம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதுவும் உங்களுக்கு புக் பேக் கொஷின் தான். ஓகேங்களா? எதுக்காக இதெல்லாம் புக் பேக் கொஷினை கொடுக்குறோம் அப்படின்னா, ஏன்னா இதெல்லாம் சிலபஸில் கவர் ஆகுது. புக் பேக்லேயே இருந்தாலும் அதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம தெளிவாக அதை படிச்சிருக்க மாட்டோம். ஓகேங்களா? இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சிறுபஞ்ச மூலம்ன்றது ஃபர்ஸ்ட் கொஷின், குடும்ப விளக்குன்றது செகண்ட், சீவக சிந்தாமணியில் சீவகம் மட்டும் மேலே இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. சீவக சிந்தாமணி, அடுத்தது குறுந்தொகை. இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்றத நம்ம கெஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தலாமா? நீங்கள் ஆன்சர் என்னன்றதை கெஸ் பண்ணிடுங்க. நான் இப்போ வந்து மேட்ச் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஆன்சர் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் கெஸ் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சிறு பஞ்ச மூலம் அப்படின்றது என்ன இலக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? சிறு பஞ்ச மூலம் அப்படின்றது என்ன இலக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அரை இலக்கியம். ஓகேங்களா? எதை மேட்ச் பண்ணுறோம்? மூணாவது. அப்போ 3ன்னு போடணும். ஓகேங்களா? எடுத்துக்கோட்ட இங்கே நீங்கள் போடுற நம்பரை வந்து எடுத்து போட்டுறவே கூடாது. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், பொறுத்துக அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா தான் மார்க் நீங்கள் கரெக்டாகவே கெஸ் பண்ணாலும் மார்க் வந்து எப்படி கிடைக்கும்? நீங்கள் இப்படி நான் சொல்கிற மாதிரி பண்ணால் தான் கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து சைடில் போடுற நம்பரை வச்சு போட்டுறீங்க, அப்படி போடக்கூடாது. செகண்ட் பாருங்க, குடும்ப விளக்கு. குடும்ப விளக்கு அப்படின்றது என்ன இலக்கியம் அப்படின்னா தற்கால இலக்கியம். ஓகேங்களா? அப்போ நாலாவதை மேட்ச் பண்ணியிருக்கோம். அப்போ 4. ஓகேங்களா? அடுத்தது சிந்தாமணி, அதாவது சீவக சிந்தாமணி. இது வந்து ஒரு காப்பியம். ஓகேங்களா? நமக்கு தெரியும். ஏன்னா ஐம்பெருங்காப்பியங்களில் மூன்றாவது காப்பியம் தான் சீவக சிந்தாமணி. ஸோ வந்து இதுக்கு ஃபர்ஸ்ட்டு. அடுத்தது குறுந்தொகை. குறுந்தொகைன்றது எந்த இலக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். குறுந்தொகைன்றது என்ன இலக்கியம்? சங்க இலக்கியம். அப்போ வந்து செகண்ட் இருக்கக்கூடியது. அப்போ செகண்ட். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? 3, 4, 1, 2. இதை யார் யார் கெஸ் பண்ணீங்களோ அவங்க மட்டும் இந்த கொஷினுக்கு மார்க்கு கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? செவன்த் கொஷின் பாருங்கள். டேஸ் பெரும் பொதுக்கூட்டம், இதில் எந்த வார்த்தை சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடி, மா, ஒரு, தவன் கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா மான்றதா கரெக்ட். ஓகேங்களா? மாபெரும் பொதுக்கூட்டம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகேங்களா? அது என்ன பெரும் கூட்டம், அதுலேயும் மாபெரும் பொதுக்கூட்டம். பெரும் கூட்டம்னா ஏதோ ஒரு நல்ல பெரிய கூட்டமாக ஒன்று கூட்டுறாங்க. மாபெரும்னா ரொம்ப பெருசு. ஓகேங்களா? அப்போ வந்து அந்த இடத்துல மிகைப்படுத்தி காமிக்குது. அதனால தான் இது உரிச்சொல் தொடர்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். கீழ்கண்ட சொற்களில் உரிச்சொல் தொடர் குறித்த அந்த சரியான கூற்று, ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. அதில் உரிச்சொல் கொடுத்த தவறான கூற்று எது, சரியான கூற்று எதுன்றதை கண்டுபிடிக்க போகிறோம். சரியான கூற்று தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ சரியான கூற்று நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், ரெண்டையும் நான் ரீட் பண்ணிடுறேன். ஆன்சர் கெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு கூட கெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? பார்க்கலாமா? உரிச்சொற்கள் பெயரையும் வினையையும் சார்ந்து அவற்றிற்கு பின்னால் வந்து பொருளை உணர்த்தும். இது ஃபர்ஸ்ட் இது. ஓகேங்களா? ஓகே, செகண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு, தவ, நனி என மூன்று சொற்களும் மிகுதி என்னும் பொருளை தரும். அதாவது இது மூணுமே என்ன பொருளை தருமா? மிகுதின்ற பொருளை தான் தரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. இவை பல சொல் தரும் ஒரு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து எந்த சொல் கரெக்ட்னு பார்த்தலாமா? அப்சல்யூட்லி எந்த தான் கரெக்டு? இரண்டாவது தான் கரெக்ட். ஏன் இரண்டாவது மட்டும் தான் கரெக்டுன்னு நம்ம சொல்கிறோம்?
ஏன் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டுக்கு அது வந்து பின்னால் வந்து பொருளை உணர்த்தும்ன்றது தவறு, முன்னால் வந்து பொருளை உணர்த்தும். இப்போ போனது கூட பார்த்தோம், மாபெரும் பொதுக்கூட்டம், மான்றது ஃபஸ்ட்டு தான் போடுவோம், பின்னாடி போட மாட்டோம் இல்லையா? ஸோ வந்து முன்னால் வந்து பொருள் உணர்த்தும் அப்படின்றது சரி. இங்கே கொடுத்துருக்க கூற்று வந்து தவறான கூற்று. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பல சொல் தரும் ஒரு பொருள் தான். ஓகேங்களா? அது என்ன பல சொல் தரும் ஒரு பொருள், இது எல்லாமே பல சொல். ஓகேங்களா? இது ஒரு சொல், இது ஒரு சொல், இது ஒரு சொல், அப்போ பல சொற்கள் இருக்குது. இது எல்லாமே இந்த ஒரே ஒரு பொருள், மிகுதின்ற ஒரே ஒரு பொருளில் தான் வருது. அதனால தான் இது வந்து பல சொல் தரும் ஒரு பொருள். அப்போ இந்த கூற்று தான் சரி. நெக்ஸ்ட் கொஷின், நைன்த் கொஷின், கீழ்கண்ட கூற்றுகளுள் எந்த கூற்று சரி? பெயர் சொற்கள், வினைச்சொற்கள் ஆகியவற்றைப் போல இடைச்சொற்கள் தமிழில் மிகுதியாக இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது இரண்டாவது, இடைச்சொற்களை மொழி பயன்பாட்டை முழுமையாக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து எந்த கூற்றானது சரி அப்படின்றதான் முதல் கேள்வி. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாமா? ஓகே, பார்க்கலாமா? அதாவது பெயர்ச்சொற்கள் வினைச்சொற்கள் அளவுக்கு வந்து தமிழில் மிகுதியாக இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை தான். அப்போ இந்த கூற்று சரிதான். அடுத்தது இடைச்சொற்களை மொழி பயன்பாட்டை வந்து முழுமையாக்குகின்றன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த கூற்றம் சரிதான். ஓகேங்களா? அது என்ன மொழி, இப்போ எக்ஸாம்பிளுக்கு போனதில் கூட பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தோம் பார்த்தீங்களா? அந்த ஃபஸ்ட் கொஷினுக்கு முன்னாடி அந்த கொஷின் அந்த எடுத்துக்காட்டை வந்து நீங்கள் எடுத்து இதுக்கு மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். ஓகேங்களா? இடைச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து உம் அப்படின்றத அதில் என்ன இடைச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஓகே, அதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ இதில் வந்து மேட்ச் பண்ணி பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏன்னா உங்களுக்கு புரியணும்ல, இப்போ புரிஞ்சால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஈஸியாக வந்து அதை படிக்க முடியும் இல்லையா? சரி, ஓகே. இப்போ வந்து உங்களுக்கு இடைச்சொல் புரிகிற மாதிரி நான் வந்து சொல்கிறேன். இப்போ எடுத்துக்காட்டுக்கு மாலனும் காலனும் பாடினர்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மாலனும் காலனும் பாடினர் அப்படின்னா மாலன் காலன் பாடினர் அப்படின்னா அதுக்கு பொருள் இருக்குமா? இல்லை. மாலனும் காலனும் அப்படின்னா அந்த இடத்துல உம் அப்படின்னு வந்தாதான் அதை வந்து என்ன பண்ணும், பயன்பாட்டை முழுமையாக்கும். ஓகேங்களா? அந்த சொல்லுடைய பயன்பாடு என்னன்றதை நம்மளுக்கு தெளிவாக புரிய வைக்கணும் அப்படின்னா அந்த இடைச்சொல்லுனது அங்கே வரணும். ஓகேங்களா? அப்போ இது கரெக்ட் தான். ஓகேங்களா? இது என்ன பெயர்ச்சொல் வினைச்சொல்னா, பெயர்ச்சொல் அப்படின்னா எழுவாய்கள். ஓகேங்களா? மரம், செடி, கொடி, இது எல்லாமே பெயர்ச்சொல் தான். என் பேரும் இருக்கா, என் பேரும் பெயர்ச்சொல் தான், உங்கள் பெயரும் பெயர்ச்சொல் தான். ஓகேங்களா? அப்போ எழுவாய் அப்படின்றது இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஃபேனாக இருக்கட்டும், ஒரு மிக்சியாக இருக்கட்டும், அந்த பொருளோட பெயர் அது எல்லாமே. அப்போ பெயர் சொல்றது அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தான் வினைச்சொல். நான் நடந்தேன், வந்தேன், தூங்கினேன், படித்தேன், இந்த மாதிரி இருக்க எல்லாமே வினைச்சொல் தான். அப்போ பெயர்ச்சொல் வினைச்சொல் அளவுக்கு இடைச்சொற்கள் இல்லை. ஆனால் இடைச்சொற்களோட பயன்பாடு கண்டிப்பாக தேவை. ஓகேங்களா? ஓகே, அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆ ஆ இரண்டு கூற்றுகளும் சரி. நெக்ஸ்ட் கொஷின், 10வது கேள்வி, இளைஞர்கள் உரிமை போர் படையின் ஈட்டி முனைகள். அதாவது இளைஞர்கள் உரிமை போர் படையின் ஈட்டி முனைகள், இது வந்து யாருடைய கூற்று அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இது யாருடைய கூற்று அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஆன்சர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அண்ணா அவர்கள். அண்ணா அவர்களுடைய கூற்று தான் இளைஞர்கள் உரிமை போர் படையின் ஈட்டி முனைகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா அவருடைய ஃபேமஸான ஒரு 9 கோட்ஸ் இருக்குல்ல, அதில் ஒரு கோட்ஸ் தான் இந்த கோட்ஸ். நெக்ஸ்ட் கொஷின், நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனை என் தலை சிறந்த நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து சொல்லியிருப்பாரு. அவர் யார் அப்படின்றத ஆன்சர். ஓகேங்களா? Okay, Abraham Lincoln, Anna, MGR, சுபாஷ் சந்திரபோஸ். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆப்ரஹாம் லிங்கன். ஓகேங்களா? இவர் வந்து எந்த நாட்டுடைய அதிபராக இருந்திருப்பாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள்.
12வது கேள்வி, பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த பாடல் வந்து 4 அடிகள் இருக்கும். இதில் ஒரு அடிகள் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. இதில் எந்த அணியானது இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஆன்சர்னு பார்க்கலாமா? ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் எடுத்துக்காட்டு ஓமை அணியானது இதில் இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? அதாவது இது என்ன அப்படின்னா பூவாது காய்க்கும் மரம் உள்ள அப்படின்னா பூவாது அப்படின்னா பூக்காம காய்க்கக்கூடிய மரங்கள் உள்ள, அதாவது பூ பூத்து தான் காய் வரும்ன்றது நமக்கு தெரியும். அப்படி பூக்காம மரங்கள் வந்து என்ன பண்ணுமா, காய்க்குமா. ஓகேங்களா? மரம் உள்ள அப்படின்னா உள்ளது அப்படின்னு அர்த்தம். நன்று அறிவார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதே மாதிரி தான் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்றது. ஓகேங்களா? நன்று அறிவார் அப்படின்னா எல்லாமே வந்து நல்லா தெரிஞ்சவங்க. அதுக்கடுத்து அப்படியே மூவாது மூத்தவர், நூல் வல்லார், இந்த மாதிரி வந்து என்ன வரும்னா பின்னாடி இருக்கிறது ஃபுல்லாக வரும். அந்த பொருள் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே எடுத்துக்காட்டு ஓமையணி புரியும். ஓகேங்களா? இப்போதைக்கு நான் எதுக்காக இதை எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா இந்த வார்த்தைக்கான பொருள் உங்களுக்கு தெரியணுன்றதுக்கு தான். ஓகேங்களா? பூவாது காய்க்கும் மரம் உள்ள அப்படின்னா பூவாது அப்படின்னா பூக்காது காய்க்கும் மரம் உள்ளது அப்படின்றதான் பொருள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சமைப்பதும் வீட்டு வேலை சலிப்பின்றி செயலும் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அடிகள் வந்து யாருடைய கூற்று? சமைப்பதும் வீட்டு வேலை சலிப்பின்றி செயலும் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் அடிகள் இருக்கு. இது வந்து யாருடைய கூற்று அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம், ஆன்சர் பாரதிதாசன். ஓகேங்களா? பாரதிதாசன் அவர்கள் குடும்ப விளக்கு என்னும் நூலில் இந்த அடிகளை சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பட்ட மேற்படிப்பிற்கு உதவக்கூடிய திட்டம் எது? சிவகாமி அம்மையார் திட்டம், ஈவேரா நாகம்மை திட்டம், ராஜேஸ்வரி அம்மையார் திட்டம். ஓகேங்களா? பட்ட மேற்படிப்புக்கு உதவுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஈவேரா நாகம்மை திட்டம் அப்படின்றதா சரியானது. அதாவது வந்து இது வந்து ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் 15வது கேள்வி, பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ என இடை முழக்கம் செய்தவர் யார்? அதாவது இடை முழக்கம் கிடையாது, இது இடி முழக்கம். ஓகேங்களா? இந்த இடத்துல மிஸ்டேக்காக இருக்கா, அதை செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இடி முழக்கம் செய்தவர் யார்? பெண் அடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ என இடி முழக்கம் செய்தவர் யார்? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா பாரதிதாசன். ஓகேங்களா? பெண்ணடிமை மண்ணடிமை, அதனால ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது 16வது கேள்வி, கோவை தமிழ் கொண்டு பாடிய புலவராக அறியப்படுபவர் யார்? கோவை தமிழ்னு சொல்லிட்டாங்க, சாரி கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்க கொஷினில், அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? கோவை தமிழ்னு வரணும். ஓகேங்களா? கொஞ்சம் இருங்க, அந்த இடத்துல கூட மாற்றிக்கோங்க. கோவை தமிழ், இங்கே வந்து கோவை தமிழ்னு சொல்லிட்டாங்க. சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து வருது. நான் இனிமேல் முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வராமல் பார்த்துக்கிறேன். ஓகேங்களா? ஓகே பாருங்கள், கோவை தமிழ் கொண்டு பாடிய புலவராக அறியப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஆன்சர் யாருன்றதை பார்க்கலாமா? யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் மாசாத்தியார். ஓகேங்களா? இவர் தான் வந்து கோவை தமிழ் கொண்டு பாடுபவராக அந்த பாடலில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு பாடல் நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதில் அவ்வையும் குயத்தியும் வெறிபாடிய கண்ணியும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு லாஸ்ட்டில் கொவ்வை தமிழை கொண்டு பாடிய மாசாத்தி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த பாடல் லைனை நீங்கள் ரீட் பண்ணியிருந்தீங்கன்னா தான் இதுக்கான பதில் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? Okay, next question. இப்போ வந்து மொத்தம் 16 கேள்விகள் முடிஞ்சிருக்கும். 17லேருந்து 20 கொஸ்டின் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து என்ன பண்ணுவோம், நம்ம கொஸ்டின்ஸ் கேட்போம். அதுக்கான ஆன்சர்ஸை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவீங்க. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து மொத்தம் 16 கேள்விகள் முடிஞ்சிருக்கு.
மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 16 கேள்விகள் இருக்கும். ஓகேங்களா? 17லேருந்து நான் வந்து சொல்கிறேன். மொத்தம் 20 மார்க்குக்கு தான் நீங்கள் உங்களோட பேர், உங்களோட மார்க்கை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு தான் ரேங்க் லிஸ்ட் நம்மளோட டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு கொடுப்போம். ஓகேங்களா? 17வது கேள்வி, அதாவது நம்ம கல்வியில் சிறந்த பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெசனில் வந்தனால பெண்கள் சம்மந்தமாக தான் வந்து கேள்விகள் கேட்க போகிறோம். ஓகேங்களா? முதல் கேள்வி என்ன அப்படின்னா முதல் மகளிர் பல்கலைக்கழகம். ஓகேங்களா? முதல் மகளிர் பல்கலைக்கழகம் அப்படின்றது வந்து எங்கே வந்து 5 மாணவிகளோட தொடங்கப்பட்டது, எந்த இடத்துல தொடங்கப்பட்டது? ஓகேங்களா? எந்த இடத்துல தொடங்கப்பட்டது அப்படின்றத சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்தது 18வது கேள்வி. ஓகேங்களா? 18வது கேள்வி என்ன அப்படின்னா மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் யார்? மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் யார் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்தது 19வது கேள்வி, மத்திய வெளியுறவு அமைச்சர் பதவியை வகித்த முதல் பெண், மத்திய வெளியுறவு அமைச்சர் பதவியை வகித்த முதல் பெண் யார் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்தது 20வது கேள்வி, மாநிலத்தின் இளம் வயது அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்க? ஓகேங்களா? மாநிலத்தின் இளம் வயது அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை வந்து சொல்கிறோம்? அதாவது ஒரு பெண் அமைச்சர். ஓகேங்களா? அவங்க வந்து 25 வயசாக இருக்கும்போதே வந்து அமைச்சரவையில் அமைச்சராக மாறியிருப்பாங்க. ஓகேங்களா? அது யார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, மொத்தம் வந்து 4 கொஸ்டின் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? 20 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்றதை சொல்லுங்கள். இப்போ நான் 17லேருந்து 20 வரைக்கும் உங்களுக்கான ஆன்சர் சொல்கிறேன். ஓகேங்களா? 17வது கேள்வி, முதல் மகளிர் பல்கலைக்கழகம் வந்து மகர்ஷி கார்வே அப்படின்றவங்க 1916 5 மாணவிகளோட புனே அப்படின்றதுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த பல்கலைக்கழகத்துடைய பேர் பார்த்தோன்னா SNDT அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? SNDT அப்படின்ற பல்கலைக்கழகம். அடுத்து 18வது கேள்வி, மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் வந்து விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள். ஓகேங்களா? இவங்க தான் ஐநாவையோடையதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருப்போம், தமிழில் படிச்சிருப்போம். ஓகேங்களா? தமிழில் படித்த இடத்துலேயே வந்து முடிஞ்சால் வந்து என்ன பண்ணிருக்கோங்க, உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல எழுதி வச்சிருங்க, இன்னும் ஈஸியாக தெரியும். அடுத்து 19வது கேள்வி, மத்திய வெளியுறவு அமைச்சர் பதவி வகித்த முதல் பெண் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சுஷ்மா ஸ்வராஜ். ஓகேங்களா? அதாவது 19வது கேள்விக்கு சுஷ்மா ஸ்வராஜ் அப்படின்றது. ஓகேங்களா? அடுத்தது 20வது கேள்வி, மாநிலத்தின் இளம் வயது அமைச்சர் யார்? அது அவர் வந்து 25வது வயசுலேயே வந்து அமைச்சரவையில் அமைச்சராயிருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். எந்த அமைச்சரவைன்னு பார்த்தோன்னா ஹரியானா அமைச்சரவையில் தான் அமைச்சராயிருப்பார். யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அவரும் சுஷ்மா ஸ்வராஜ் தான். ஓகேங்களா? அவர் தான் வெளியுறவு அமைச்சராகவும் இருந்திருப்பார், இளம் வயது அமைச்சராகவும் வந்து ஹரியானாவில் பதவியில் அமர்த்தப்பட்டவர் அவர் தான். ஓகேங்களா? ஸோ வந்து ஆன்சர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒனுக்கு வந்து புனே, செகண்ட் ஒனுக்கு பார்த்தோம் அப்படின்னா விஜயலட்சுமி பண்டிட், தேர்ட் ஒனுக்கு சுஷ்மா ஸ்வராஜ், ஃபோர்த் ஒனுக்கு சுஷ்மா ஸ்வராஜ். ஓகேங்களா? ஓகே, 20 மார்க்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றத கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, மத்திய வெளியுறவு அமைச்சராக இப்போது பதவியில் இருப்பவர் யார்? ஓகேங்களா? இது வந்து நீங்கள் ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.